வணக்கம். இன்று ஒரு அழகான குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு கிளி இருந்தது. அது பல வண்ணங்களில் அழகாக இருந்தது. அது எப்போதுமே தான் மட்டுமே அழகு என்று பெருமையாக சொல்லிக்கொண்டே இருக்குமாம். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போதும் கூட அழகை வைத்துதான் முடிவு செய்யுமாம் அந்த கிளி. ஒரு நாள் ஒரு குயில் ஒன்று வந்து கிளியிடம் கேட்டது, நாம் இரண்டு பேரும் நண்பர்களாக இருக்கலாமா என்று. அதற்கு அந்த கிளி சொன்னது, என்னை பார், நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன். நீ உன்னை கண்ணாடியில் போய் பார், எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறாய் என்று திட்டி அந்த குயிலை விரட்டிவிட்டது. அந்த குயில் மிகவும் வருத்தப்பட்டு அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு சென்றுவிட்டது. சில மாதங்களுக்கு பிறகு அந்த கிளியின் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அந்த கிளியின் இறகு எல்லாம் விழுந்து அழகு நிலை குலைந்து இறக்கும் தருவாயில் இருந்தது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட குயில் பதற்றத்தோடு அந்த கிளிக்கு மருந்து கொண்டு வந்து கொடுத்தது. அது மட்டும் அல்லாமல் அந்த குயில் கிளியின் அருகிலேயே இருந்து நன்றாக கவனித்து கொண்டது. அந்த கிளி சில நாட்களுக்கு பிறகு நன்கு குணமடைந்தது. அந்த குயிலை பார்த்து கிளி சொன்னது, எனக்கு துன்பம் வந்தபோது யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. ஆனால் நான் உன்னை இகழ்ந்து பேசியதையும் கூட பொருட்படுத்தாமல் நீயோ எனக்கு உதவி செய்தாய். எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் என்னை காப்பாற்றிய உன் உயர்ந்த எண்ணத்தினால் நீயே மிகவும் அழகானவன். நீயே இந்த உலகில் உயர்ந்தவன், சிறந்தவன். ஆகையால் நீயே எனது உயிர் நண்பன் என்று அந்த கிளி குயிலிடம் சொன்னது. ஆம் நண்பர்களே, யாரையும் அவர்களின் உருவத் தோற்றத்தை வைத்து அசிங்கப்படுத்தக்கூடாது. புறத்தோற்ற அழகு என்பது மாயை, நிலையில்லாதது. ஆனால் அகத்தோற்ற அழகு என்பது வலிமையானது, அழிவில்லாதது, என்றும் நிலையானது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.